வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் 28 தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு சிந்தனையாக தந்திருப்பது தன்னிலை அறிந்தவன் என்னும் தலைப்பில். ஒரு நூலகத்திற்கு செல்கிறோம். அங்கே தேர்ந்த நூலகராக இருந்தால் அவர் என்ன செய்வார்? அவரிடத்துல ஒரு நூல் பெயரை சொல்லி கேட்டால் உடனடியாக அது எந்த வரிசையில் இருக்கிறது என்று எடுத்து தந்து விடுவார். அதே போல் ஒரு மருந்து கடைக்கு செல்கிறோம். நாம் ஒரு மருந்தின் பெயரை சொல்லி இந்த மருந்து வேண்டும் என்று கேட்கிறோம். கேட்ட மாத்திரத்திலேயே அந்த மருந்து எந்த வரிசையில் இருக்கிறது என்று உடனடியாக எடுத்து தருகிறார் மருந்து கடைக்காரர். ஒரு கார் பழுது ஏற்படுகிறது. அந்த பழுது ஏற்பட்ட காரினை பழுது சரி செய்வதற்காக ஒரு மெக்கானிக்கிடம் எடுத்து செல்கிறோம். அந்த மெக்கானிக் என்ஜின் ஆன் செய்கிறார். அது ஓடுகிற அந்த சத்தத்திலேயே கண்டுபிடித்து விடுகிறார் அது என்ன பழுது ஏற்பட்டிருக்கிறது என்று. கண்டுபிடித்தது மட்டுமல்லாமல் உடனடியாக அதை சரி செய்து விடக்கூடிய ஆற்றலை அவர் பெற்று விடுகிறார். இப்படியாக இவர்களெல்லாம் இந்த அறிவினை எப்படி பெறுகிறார்கள் என்றால், அவர்கள் தன்னை பற்றி, தான் சார்ந்த தொழிலை பற்றி நுணுக்கமாக ஆய்ந்து அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள் என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் ஒருவன் எப்பொழுது தன்னிலை அறிந்தவனாக இருக்கிறானோ அப்பொழுது அவனுடைய வாழ்க்கை பாதையிலே ஏதாவது தடுமாற்றமோ தடமாற்றமோ நிகழ்ந்தால் உடனடியாக அதனை சரி செய்து திசை திருப்பி மடைமாற்றி நல்ல பாதைக்கு செல்லக்கூடிய ஆற்றலை, அறிவை அவன் பெற்று விடுகிறான் என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இந்த ஆன்மீக அறிவை, தன்னிலை அறிந்த அறிவை பெற்ற பிறகு ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கோ பிறருக்கோ துன்பம் ஏற்படாத வகையிலேயே வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய அறிவினை, ஆற்றலை பெற்று விடுகிறான் என்பதனால் தன்னிலை அறிவது என்பது மனிதனுக்கு மிக மிக அவசியம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். சரி, தன்னிலை அறிதல் என்றால் என்ன? தொடர்ந்து பயணிப்போம் வாருங்கள். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.